வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான ஒரு தரமான கோச்சை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு original Tata four nought seven. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் கரூர் மூகாம்பிகை கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே தரமாக இருக்குங்க. பெயிண்டிங்கே சும்மா சூப்பராக இருந்தது. வண்டி பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. ஜாக்குவார் டைப்பில் பாடி போட்டிருக்கிறாங்க. லைட்டிங்கு, ஆடியோ, வீடியோ எல்லாமே மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மாதமும், இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எட்டு மாதமும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்க்குற நீங்கள் போர்ட்லேயே பார்த்துருப்பீங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கோவில்பட்டியில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா கோவில்பட்டி தான் வரணும். வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹார்ன் வந்துடும். ஃப்ரண்ட்டு கேபின்லேயே சூப்பராக இருக்குது. அவ்வளோ பார்க்கவே ஸ்கேம் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க, மினி டிவி ஒன்று. அது இல்லாமல் லேசரு, ஸ்மோக்கரு, அங்கே இருக்க லைட்டு, இந்த ரொட்டேட்ரு, கிறிஸ்டல் பாலு, ரெண்டு சப்பு, ஒரு பெரிய நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே எஸ்கேல போட்டிருக்கிறாங்க. புஷ் பேக் சீட்டுங்க, சும்மா தரமாக இருக்கும். வண்டி லைட்டிங்காக இருக்கட்டும், ஆடியோவாக இருக்கட்டும், மிரட்டி விட்ருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆடியோ, வீடியோ வீடியோ ஆடியோ போட முடியாது, ஸ்மோக்கர் இருக்குது, ஆடியோ மட்டும் போட முடியாது, அதனால தான் போடுறதில்ல. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டி ஒரு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுக்கு மேலும் இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்பல்சரி எல்லாமே தெளிவாக தாங்க இருந்ததுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓனர். டயர் கண்டிஷனை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நாலு டயருமே புது டயர்னா புதுசாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி பதினஞ்சு மாடல்ன்றதுனால உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைனா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு சைடில் எல்லா பக்கமுமே லைட்டிங் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. ஆடியோ வீடியோ எல்லாமே பக்காவான குவாலிட்டியில் இருக்குங்க. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜேபிஎல்ல போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் முன்னாடியே சொன்ன மாதிரி கோவில்பட்டியில் தான் வந்து பார்க்கணும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. இருபத்தி ஏழு ஐம்பது. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.